வசனம்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
ஆ
அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான்.
நிலைத்திருக்கணும்னு விரும்பணும்னா நமக்கு என்ன வேணுமா சொல்லுங்க? அன்பு வேணுமா? நான் ஆண்டவரோட இருக்கணும்னு விரும்புகிற யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்?
தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம்.
ம்
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
ம்
அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான்.
அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவ தேவனும் அவர் நிலைத்திருக்கிறார்.
தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
அப்ப தேவனுக்கும் நமக்கும் உண்டான உறவு எப்படிப்பட்ட காரியத்தினால் இணைக்கப்பட்டிருக்கிறது? கிரியையினால, நம்முடைய விசுவாசத்தினால அப்படி இல்லை, இல்லை நம்முடைய அன்பினால் இணைக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு நான் அஞ்சு மணி நேரம் ஜெபிப்பேன், ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் ஜெபிப்பேன் அப்படி நீங்க சொல்றதுனால தேவனுடைய காரியங்களை தெரிந்து கொள்ளலாமே தவிர தேவனுடைய இணக்கமான உறவை உங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மணவாளனை நேசிக்கக்கூடிய ஒரு மணவாட்டியை இல்லாம நீங்க அந்த மனுஷனோட குடும்பம் நடத்தலாம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, புருஷனோட பேசாத மனைவி இருக்கிறாங்க, மனைவியோட பே பேசாத புருஷன் இருக்கிறாங்க, குடும்பம் நடத்துறாங்களா நடத்தலையா? அதுக்கு சாட்சி யார் சொல்லுங்க? நாம தான். ஏதோ வாழ்றோம், ஏனதானன்னு வாழ்றோம், அனுதினம் வாழ்றோம், அவசியமெல்லாம் வாழ்றோம், ஆனா வாழ்றோம். இந்த வாழ்க்கையில தேவன் இருக்க விரும்பல. அவர் சொல்றது அன்புள்ள ஒரு வாழ்க்கையை குறித்து பேசுறார்.
பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு எளிமையான விஷயம் வச்சுங்க, உங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பேசும்போது பயப்படுவீங்க, அவர்கிட்ட நான் எப்படி பேசுறது, அதே போல கணவன் இவகிட்ட நான் எப்படி பேசுறது. இப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்ன இல்லையா ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அன்பு இல்லைன்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? நீங்க அந்த நபர்கிட்ட பேசும்போது பயந்துகிட்டு சில காரியத்தை மறைச்சு சில காரியத்தை பேசாம இருக்கிறீங்கன்னா அப்ப என்ன தெரிஞ்சுக்கலாம்? உங்ககிட்ட அன்பு இல்லை. யார் வீட்டில் அப்படி நடக்குது சொல்லுங்க? எல்லார் வீட்லையும் அதான் நடக்குது. நான் எதையும் முழுசா அவர் சொல்ல முடியாது, எதையா சொல்லி அதனால சண்டை வரும். அப்ப நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, எனக்குள்ள அன்பு இருக்குன்னு நினைத்து கொண்டிருக்க நினைவு தவறானது, உங்களுக்குள்ள அன்பு இல்லைன்னு வேதம் சொல்லுது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஸோ இன்றைக்கு ஆண்டவர் முதல் காரியம் சொல்றாரு, தேவனோட நம்ம உறவு கொள்ளணும்னா என்ன வேணும்? அன்பு வேணும். அன்பு இல்லாமல் நம்ம தேவனோட உறவு கொள்ள முடியாது. ஏன்னா தேவன் நம்மளோட உறவு கொள்ள மாட்டாரு. நான் எவ்வளோ நாள் ஆண்டவரை கூப்பிடுறேன், ஆண்டவருடைய அன்பை என்னால் ருசிக்க முடியலன்னா நீ அன்பாக கூப்பிடல, அவசியத்துக்காக கூப்பிடுற. கட்டி அணைக்கிறதுக்கு அவரை தேடி வச்சுக்கோவேன், அவர் கல்வாரி மலையிலேருந்து இறங்கி வந்துடுவார். தொட்டு பார்க்கணும்னு நினைச்சு நினைச்சா அவர் கண்மலையின் உச்சியிலேருந்து கூட இறங்கி வந்துடுவார். நீ எப்பையெல்லாம் என்ன தெரியுமா, நீங்க வேணா உங்க ஆசீர்வாதம் மட்டும் வேணும். தேவன் எப்படி கேட்குறான்? நீங்க வேணா உங்க ஆசீர்வாதத்தை மட்டும் கொடுங்க, உங்க பிரசன்னம் வேணா, உங்க மூலம் வரக்கூடிய பரிசுகளை மட்டும் கொடுங்க கேட்குறேன். அதனாலதான் இன்றைக்கு தேவனுடைய அன்பை நம்மளால ருசிக்க முடியல. ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது தெரியுமா?
அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தையே பெற்ற நாம் அன்போடு அவரை கூப்பிட விரும்புகிறாரு. சரி, இன்றையிலிருந்து நம்ம அதை செயல்படுத்துவோமான்னு பார்ப்போம். அதோடு மாத்திரம் இல்ல, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில நாம குடும்பத்துல சமாதானமா இருக்க முடியாத காரணம் என்ன சொல்லுங்க? என்ன அவர் புரிஞ்சுக்கல, அவர் என்ன அவளை நான் புரிஞ்சுக்க முடியலன்றதெல்லாம் கிடையாது. உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பு இல்லை, அதான் பிரச்சனை.